அனைவருக்கும் வணக்கம். நீர் மருத்துவம், சளி மருத்துவம், வாதம் பித்தம் கபம் குறைந்த மருத்துவம், சளி நோயை குணப்படுத்துகின்ற மருத்துவம், சளி பெருங்குடல் நோயை குணப்படுத்துகின்ற மருத்துவம், சளி நுரையீரல் நோயை குணப்படுத்துகின்ற மருத்துவம், சளி நுரையீரல் தொற்றை குணப்படுத்துகின்ற மருத்துவம், சளி இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு செல்லக்கூடிய அந்த அடப்புகளை நீர்த்துகின்ற மருத்துவம், கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மோனரி டிசீஸ் என்று சொல்வாங்க. சாதாரண உணவினால் உடம்பு கெட்டு போய் விடுகிறது. சுத்த ரத்தத்தில் கிருமிகள் வாழாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இந்த வெங்கடேசன் தன்னுடைய ஒரு 30 ஆண்டு ஆய்வில் கண்டுபிடித்து எழுதியவர் தான். 55வது வயதில் நீர் மருத்துவத்தை கண்டுபிடித்தார். அந்த நீர் மருத்துவம் வேகமாக பரவி வருகிறது. ஆகினால் நீர் மருத்துவத்தை பின்பற்றி நாம் எப்படி சளி நோயை குணமாக்குவது, சளி கூட்டல் பெருங்குடல் நோயை எப்படி குணமாக்குவது, சளி பெருங்குடல் நோய் தொடங்கிவிட்டால், சளி அதிகமானால், சளி அமைதியாக இருந்தால் என்பது வேறு. இயற்கையில் நம் உடம்பில் சளி இருக்கிறது. அது ஒரு பொருளை உள்ளே சாப்பிடுவதற்கு வலுவழுப்பு தன்மை இயற்கையாக உண்டாகுகின்ற ஒரு எண்ணெய் தன்மை தான். ஆனால் அது தூண்டப்பட்டால் மனதின் காரணமாக விருப்பப்படுகின்ற உணவை நாம் சாப்பிடுகின்ற பொழுது அது அதிகமான சிக்கலை உண்டாக்கி உடம்பெங்கிலும் அடப்புகளை உண்டாக்கி விடுகிறது. பெண்களுக்கு அடப்புகளை உண்டாக்குகிறது, ஆண்களுக்கு அடப்புகளை உண்டாக்குகிறது. ஆண்களுக்கு அடப்புகள் உண்டாகினால் பல்வேறு வகை நோய்கள் உண்டாகும். உணவு பாதை அடப்பு உண்டாக்கினால் மரணம் உண்டாகும். இரத்தப்பாதை அடப்பு உண்டாக்கினால் மரணம் உண்டாகும். நுரையீரல் பாதை அடப்புண்டானால் கொடுமையான நோய்கள் உண்டாகும். இதுதான் பெண்களுக்கும் பல கொடிய நோய்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நவீன கால வாழ்க்கையை பின்பற்றுகின்ற பல பெண்களுக்கு கொடுமையான நோய்கள் வருகின்றன. சளி நோய் வருகிறதுக்கெல்லாம் காரணம் சாதாரண உணவை சாப்பிட்டு நொறுங்க சாப்பிட்டு நாம் வாழுகின்ற காரணத்தினால் பல்வேறு நோய்கள் ஏற்படுகின்றன. இயற்கையை புரிந்து கொண்டு நாம் விட்டு விட்டு செய்தால் போதுமானது. தூய்மை செய்கின்ற உணவு பழக்கத்தை பின்பற்ற வேண்டும். தூய்மை செய்கின்ற நீர் உணவு முறையை பின்பற்ற வேண்டும். வெள்ளைக்காரனுடைய அனைத்து செய்திகளும் தவறாக இருக்கின்றன. உலகம் ஒரு பக்கம் ஒவ்வொரு வகையான செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நமக்கு எளிய முறையாக இருக்க வேண்டும், செலவுகள் குறைந்த முறையாக இருக்க வேண்டும், நமக்கு நாமே மருத்துவராக இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கிற எளிய பொருளை பயன்படுத்தி நாம் சுத்தப்படுத்த வேண்டும். இயற்கை சக்தியான நீரையும் காற்றையும் நாம் பயன்படுத்த வேண்டும். இயற்கை சக்தியான வெளிச்சத்தினுடைய சிதறலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேரடி வெளிச்சம் நமக்கு ஆகாது. வெளிச்சத்தினுடைய சிதறலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
மழைநீரை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆற்று நீரை சிறிதளவு பயன்படுத்தி, இப்படியெல்லாம் நாம் மருந்தடிக்காத காய்கள், கீரைகள் இப்படியெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு தான் நாம் நமக்கு நாமே எளிய மருத்துவராக இருக்க வேண்டும், இருக்க முடியும். எதிர்காலத்தில் கொடுமையான கட்டணங்கள் இருக்குமே தவிர நமக்கு நிச்சயமாக வெள்ளைக்காரனால் நமக்கு ஒரு சிறு பகுதியை வெட்டி ஒட்டுவதற்கு மட்டும் வெள்ளைக்காரர்களை பயன்படுத்திக்கலாம், அவர்களை பிரிட்டிஷ் மருத்துவத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நாம் யோகத்தை பயன்படுத்தி, ஆறாம் அறிவை பயன்படுத்தி, மனம்ங்கிற அந்த ஆற்றலை பயன்படுத்தி, மனம்ங்கிற உயிராற்றலை பயன்படுத்தி, மனம்ங்கிற உயிராற்றல் அதுக்கு தேவையான சக்தி விண்வெளியிலிருந்து வரக்கூடிய கருந்துளையிலிருந்து வரக்கூடிய கதிர்களை பயன்படுத்தி, அப்புறம் ஐவகை சக்தி என்று சொல்லக்கூடிய காற்று, நீர், நெருப்பு, மண், விண் இதில் இருக்கிற சக்தியை பயன்படுத்தி நடமாடும் தாவரத்தைப் போல வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பசி என்கிற உணர்வை ரொம்ப எளிமையாக நாம் கடந்துவிட முடியும். காமம் என்கிற உணர்வை நாம் எளிமையாக கடந்துவிட முடியும். பசியையும் காமத்தையும் புரிந்து கொண்டு தூய்மை செய்கின்ற உணவு பழக்கத்தை விட்டு விட்டு செய்து வந்தால் போதுமானது. கடுமையாக உழைக்கின்ற பொழுது வேறு உணவு பழக்கம், நாம் தூய்மை செய்கின்ற பொழுது வேறு உணவு பழக்கம், இப்படி மாறி மாறி செய்து வருகின்ற பொழுதுதான் அறிவுக்கும் மனதுக்குமான ஒரு போராட்டத்தில் தொடங்கி அறிவும் மனமும் சமநிலை பெறுகின்ற பொழுது நமக்கு அது விட்டு கொடுக்கின்ற தன்மை வருகிறது. நாம் கடுமையாக பட்டினி இருக்க தேவையில்லை, கடுமையாக பத்தியம் இருக்க தேவையில்லை. சிறு சிறு உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்தால் போதும், நாம் கொடிய நோய்களிலிருந்து விடுதலை பெற முடியும். இப்பொழுது நாம் இந்த நீர் மருத்துவத்தின் மூலமாக சளி நோயை எப்படி குணமாக்குவது? இது வெங்கடேசன் என்கிற மாபெரும் விஞ்ஞானியால் உருவாக்கப்பட்டது. இதற்கு இலவசமாகவே நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ள முடியும். இந்த காணொலி பார்ப்பதன் மூலமாக நீங்கள் இலவசமாக பயிற்சி எடுத்துக்கொள்ள முடியும். வேறொன்றும் இல்லை. உலகம் தழுவிய நூற்றுக்கணக்கான நூல்களை ஆய்வு செய்து வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி விண்வெளிக்கு பயணம் செய்வது எப்படி, நாம் பூமி அழிந்து கொண்டு வருகிறது, நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு கொண்டு வருகின்றன, கடும் மழைகள் ஏற்படுகின்றன, கடும் சரிவுகள் ஏற்படுகின்றன, விண்வெளிக்கு செல்ல வேண்டும் என்று மேற்கு நாடுகள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது, விண்வெளிக்கு செல்ல வேண்டும் என்று கிழக்கு நாடும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இதெல்லாம் ஒன்று கூடி சிந்தித்து நாம் ஈர்ப்பு விசை மின்சாரம் வர வேண்டும், அதே போல் நீர் உட்சுழற்சி மின்சாரம் வர வேண்டும். இதெல்லாம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வேலை முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா நாம் நீர் மருத்துவத்தை பயன்படுத்தி நாம் தப்பித்து போக முடியும். மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் ஒரு நாளும் நமக்கு பெரிய முன்னேற்றத்தை தராது. அந்த நம்பிக்கையே பெரிய முன்னேற்றத்தை தராது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தான் அமெரிக்க மருத்துவர் ரிச்சர்ட் சாமேஸ் என்கிற ஒரு மிகப்பெரிய அறிஞர் தன்னுடைய உயர்ந்த நூலான ஹீலிங் வித் மைண்ட் பவர், மனதை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை எப்படி பெற முடியும் என்று அமெரிக்காவை சேர்ந்தவர் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தின் பேர் ஹீலிங் வித் மைண்ட் பவர். இவர் மருத்துவம் படித்தவர், மருத்துவத்தில் எம்டி படித்தவர். ரிச்சர்ட் சாமேஸ் எம்டி என்று நீங்கள் போட்டால் யூடியூப்பில் போட்டால் வந்துவிடும். அவர் அந்த மருந்தை பற்றி ஒரு குறிப்பான வரி சொல்கிறார். அவரை பற்றி விளக்கம் நிறைய இருக்கிறது. இந்த ஹீலிங் வித் மைண்ட் பவரில் முக்கியமான பக்கங்கள் அதில் இருக்குது. ஆகையினால ஒரு வரி மட்டும் சொல்லிவிட்டு நான் முடிச்சுக்கிறேன். டோட்டல் அதில் அந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற புத்தகத்தில் அந்த total reliance on pills, potions, medicines or herbal cures merely perpetuates the problem, by suppressing the symptom. மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள் ஆகியவற்றை முழுக்க நம்பியிருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. எவ்வளோ ஒரு முக்கியமான தன்மை பாருங்களேன். டோட்டல் அந்த புத்தகத்தில், இந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் என்ற புத்தகத்தில் ஏறத்தாழ 200 பக்கங்களுடைய அந்த புத்தகம், அது 175 பக்கத்தில் total reliance on pills, potions, medicines or herbal cures merely perpetuates the problem by suppressing the symptom. இதுக்கு தமிழ் பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள் மூன்று தான். மாத்திரைகள், மருந்துகள், மூலிகைகள் ஆகியவற்றை முழுக்க நம்பி இருப்பது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்கமும் நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து பக்க விளைவை அழுத்தி வச்சிடும். புரியுதுங்களா? சைடு எஃபெக்டை மறைச்சி வச்சிடும். நம்ம வலி குறைஞ்சிச்சு நினைப்போம், அந்த பக்க விளைவை அழுத்தி வச்சிடும். பக்க விளைவுகளை அழித்து வைத்து நோயை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன. புரியுதுங்களா? ஆகையினால் நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரையை காய்கறிகளை நாம் அருந்தி வந்தால் அன்னப்பாதை முழுவதும் தூய்மையடைவிடும், உடல் நடுநிலை பெற்றுவிடும். இதைத்தான் திருவள்ளுவர் யமனையும் வெல்லுகின்ற சக்தி உண்டு என்கிறார். 269வது பாடலில், இந்த புத்தகத்தில் 269வது பாடலில், திருக்குறளில் 269வது விளக்கம் சொல்கிறார். மரணத்தையும் நோயையும் எதிர்ப்பது எப்படி? கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. திருக்குறள் 269. வெங்கடேசன் இதற்கு விளக்கம் சொல்கிறார். அதாவது தவ வாழ்க்கை, நோட்டெல்லாம் தவ வாழ்க்கை, தவ வாழ்க்கை வாழ்வதில் திறமை மிக்கவர்கள் மரணத்தை வெல்லுவார்கள் என்று பொருள். திருமூலர் கிபி முதல் நூற்றாண்டு முதல் 5ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்தார் என்பதற்கு சரித்திர சான்றுகள் உள்ளன. அப்படிப்பட்டவருக்கு அவர்கள் விருப்பப்படி தலையில் உள்ள பிரம்மரந்திரம் என்ற உச்சியில் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத துளைன்னு பேர், புரியுதுங்களா? பிரம்மரந்திரம். அப்படிப்பட்ட யோகிகளுக்கு அவர்கள் விருப்பப்படி தலையில் உள்ள பிரம்மரந்திரம் எனப்படும் கபாலத்தின் உச்சிப்பகுதி தானாக திறந்து அவர்கள் உயிர் வெளியேறும். இதுவே நிர்வகல்ப சமாதி நிலை. நிர்வகல்ப சமாதி நிலை அவர்களின் உடல் கோயிலாக மாறுகிறது. இதையே திருமூலர் திருமந்திரத்தில் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளல தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கு என்று 1823வது பாடல் சொல்கிறார் என்று கூறினார். ஊனுடம்பு ஆலயம் என்னும் வரிகளை கவனியுங்கள். இந்த வரிகளை வெளியிட்ட பெருமை தமிழனுக்கு மட்டுமே உண்டு. இது நாம் இப்போ இருக்கிற 800 கோடி மக்களுக்கும் உரிய மாறாத உண்மை. இயற்கை நமக்கு கொடுத்துள்ள வரப்பிரசாதம். இதை நாம எந்த அளவுக்கு கெடுத்துக் கொள்கிறோம் என்பது நமக்கு புரியும். இப்பொழுது உடம்பை நாம் அனைவரும் கெடுத்துக் கொள்கிறோம். மேற்கு நாட்டு உணவுகளிலும் கெடுத்துக் கொள்கிறோம். மனம் போன வழி ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான உணவுகளை சாப்பிட்டு நாம் இந்த உடல் என்கிற கோயிலை ஆரோக்கியத்தை சாக்கடையாக மாற்றியிருக்கிறோம். எந்த அளவுக்கு நாம் கெடுத்துக் கொள்கிறோம் என்பதற்கு மேற்கு நாட்டு உலகம் சான்று. எந்த அளவுக்கு கெடுத்துக் கொள்கிறோம் என்று நம் கிழக்கு நாட்டு உலகம் சான்று. கிழக்கு நாட்டில் நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன, திருமந்திரத்தில் நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன.
திருமூலத்தில் நல்ல பழக்க வழக்கம் இருக்கின்றன. திருக்குறளில் நல்ல பழக்க வழக்கம் இருக்கின்றன. பதினெண் கீழ்கணக்கில் நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன. இன்றும் சித்தர்கள் சமாதியடைந்த இடங்கள் சக்தியுள்ள கோயிலாக விளங்குவது எல்லோருக்கும் தெரியும். அங்கே அருள் பாலிப்பது மேலே உள்ள விக்கிரகம் அல்ல, கீழே சமாதியுள்ள சித்தரின் உடல்தான். திருமூலரின் காலம் பற்றிய குறிப்பு. திருமந்திரம் ஸ்ரீ காசிமடம் திருப்பனந்தாள் வெளியீடு, வருடம் 1991 புத்தகத்தில் ஆராய்ச்சி முன்னுரையில் பேராசிரியர் முனைவர் கு. சுந்தரமூர்த்தி அவர்கள் திருமூலரின் காலம் பற்றி கீழ்வருமாறு குறிப்பிடுகிறார். திருமூலரின் காலம் செந்தமிழ் நிலம் சேர்ந்த மொழிகள் 18 என்றும், தமிழ்ப்புலம் மலைநாடு, கொங்குநாடு, பாண்டியநாடு, சோழநாடு, தொண்டை நாடு என்று ஐவக பகுப்புடையது என்றும் இவர் குறிப்பிடுகிறார். இம்மொழிகளும் ஐம்புல பகுப்பும் கடைச்சங்க காலத்திற்கு பின்பே குறிக்கப்பட்டு வந்துள்ளன. தில்லை சிற்றம்பலத்தை புன்வைந்தவன் சிம்மவர்மன் ஆவான். இவன் 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன். இப்பொன்னம்பலத்தை இவர் குறிப்பிடுகின்றார். இவ்வகையில் இவர் கிபி 5ஆம் நூற்றாண்டில் ஆகிறார். எனினும் இவர் இவ்வுலகில் என்றும் தப்பில்லா மன்றில் மணிக்கூத்து கண்டபின் ஒப்பில் எலிகூடி யுகம் இருந்தேன் என்கிறார். அதாவது திருமூலர் காலத்தை பற்றி பேசுகின்ற இப்படி தான் வருது. ஆகினால இதற்கு அடிப்படை சித்தாந்தம் இவர் இந்த மாதிரி 220 பக்கங்கள் இருக்கின்றன. ஏறத்தாழ 230 பக்கம் இருக்கின்றன. நாம் இதை பற்றி அங்கங்கே பேசிட்டே வர இந்த புத்தகத்தை வாங்கி நன்கு படிங்க. விஜய பதிப்பகத்தில் விற்கிது, வாங்கி படிங்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து உப்பு காரம் சேர்த்து எண்ணெய் போட்டு தாளித்து வேண்டிய அளவுக்கு சாப்பிட்டு அன்னப்பாதையை தூய்மை செய்வதாகவும் இருக்கும். பசியை போக்கிக் கொள்வதாகவும் இருக்கும். பசி துன்பத்தை நீக்கிக் கொள்வதாகவும் இருக்கும். தொகுக்கப்பட்ட விஷத்தை மலத்தின் வழியாக வெளியேற்றுவதாகவும் இருக்கும். சிறுநீர் போக்கை கட்டுப்படுத்துவதாகவும் இருக்கும். தேவையற்ற ஊழச்சேதையை கரைப்பதாகவும் இருக்கும். அதிகப்படியான சளியையும் அதிகப்படியான பித்தத்தையும் அதிகப்படியான புளிப்பையும் வெளியே நீக்கி நெடுநிலை உடல் பெற்று வயிறு சிறுத்து மார்பு பெருக்கின்ற நிலையை நீங்கள் அடைய முடியும். நன்றி, வணக்கம். இதுவே அனைத்து நோய்களுக்கும் அடிப்படை. இது அட்டமா சித்தியில் முதல் நிலையான இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம். பிராணாயாமம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் நிலையோடு நாம் இந்த பயிற்சி நிறைவு செய்கிறோம். அதுக்கப்புறம் பிரத்யேகாரம், தாரண, தியானம், சமாதி என்பதெல்லாம் நாம் விண்வெளியில் சென்று பார்த்துக் கொள்ளலாம். ஆகையினால் இந்த புத்தகத்தின் அடிப்படையே பணம் சம்பாதிப்பதல்ல, விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போது உலகத்தின் தலையாய கடமையாகும். விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளியை அடைந்து திரும்புவதில் எரிபொருள் செலவு மட்டும் ஏற்படும். இந்த மாதிரி 5 தத்துவம் இருக்குது. 30 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. முயற்சி செய்யுங்க. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையிரண்டும் இலர். விடைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிற. ஆகினால் நன்கு புரிந்து கொண்டு இலவசமாக கற்று தேருங்கள். தமிழ் தெரிந்தவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். தமிழ் தெரிந்தவர்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். தமிழ் படித்தோன் சாவதில்லை, தமிழ் படித்தோன் சாவதில்லை. வீழ்வது நாமாக இருக்கணும், வாழ்வது தமிழாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.